Hi hello beautiful souls, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறாங்க பிரச்சனையை குறித்து. நம்ம நிறையா விஷயம் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. இன்னர் ஒர்க்கு போகணும், இன்னர் ஜேர்னிக்குள்ளே போகணும், அலைன்மெண்ட் ஆகணும். இதெல்லாம் பண்ண பண்ண உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும், உங்களுடைய காதல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உறவுகள் அண்ணன் தங்கை அந்த மாதிரி உறவுகளுக்குள்ள ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்பத்துக்குள்ளே எந்த விதமான ஒரு குழப்பமாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, நீங்கள் சந்திக்கிற எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு பிரச்சனை தர்ற ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து வெளியில் வந்து இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா உங்கள் உள்ள நீங்கள் இன்னர் ஜேர்னி போகணும், உங்களை அலைன்மெண்ட்டாக வைக்கணும், உங்களுக்கு செல்ஃப் லவ் கொடுக்கணும், செல்ஃப் ரெஸ்பெக்டை கொடுக்கணும், உங்களுக்குள்ளே நீங்கள் கொடுக்கணும். உங்களுக்குள்ளே நிறையா விஷயங்கள் வந்து ட்ரிகர்ஸ் அண்ட் ட்ராமாஸ் நிறையா இருக்குது, இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும். இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் நிறையா விஷயங்களை வந்து வெளிப்பாடாக நமக்கு வந்து வெளியில் கார்மிக் ரூபத்தில் நிறைய பேர் நமக்கு முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணுங்க. நான் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் போடுறேன்னா அப்பப்பெல்லாம் சொல்லுவேன், சீக்ரெட்டில் வந்து சீக்ரெட்டாக சொன்ன ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே நீங்கள் சில விஷயங்களை ஈர்க்கிறீங்க அப்படின்னு. இப்போ என்னை சுற்றி கார்மிக்காக இருக்காங்க, என்னை சுற்றி நிறையா விஷயங்கள் வந்து மோசமாக நடக்குது அப்படின்னா எனக்கு உண்டான ஒரு ஸ்பேஸை வந்து ஃபஸ்ட்டு நான் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. இது ஃபஸ்ட்டு வந்து 2-3 விஷயமாக வந்து பிரிக்கலாங்க. ஃபஸ்ட்டு லவ் விஷயத்தில் அப்படிங்கும்போது நம்மளோட லவ் வந்து நம்மளுக்கிட்ட இப்போ வந்து பிரிஞ்சிருக்கோம், பேச முடியல, நோ கான்டாக்டில் இருக்கும், ஒன் சைட் லவ்வாக இருக்குது, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குது, ஏதோ ஒரு சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கலாம், இல்லை ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு நடுவுலவும் இருக்கலாம், மற்றவங்க சில தலையீடு கொடுத்து உங்கள் வாழ்க்கையை வந்து பிரிச்சும் வச்சுருக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு நிறையா விஷயங்கள்ங்க, தொழில் காரணமாக காட்டி பிரிஞ்சிருக்கலாம். இந்த மாதிரி காதல் சம்மந்தப்பட்ட ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க வந்து முதல்ல ரியாக்ட் பண்ணது நல்லபடியாக இருந்தது, இப்போ வந்து அவங்க வந்து கார்பிக் பர்சனாக மாறி ஒரு தேர்ட் பர்சன் சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து துரோகம் பண்ணுற மாதிரி நிறையா விஷயங்கள் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருக்கட்டும், கார்மிக்காக மாறி எனக்கே வந்து பிளாக் மேஜிக் பண்ணுறாங்க, நான் வந்து உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற சில எல்லா விஷயமும் வந்து இந்த உலகத்தில் இருக்குது அப்படிங்கிற நீங்கள் மனநிலையில தான் இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க இல்லையா? அப்போ வந்து இப்போ பிளாக் மேஜிக் அப்படிங்கிறது வந்து ஒரு ஈவில் கான்செப்ட்டுங்க. எப்போ வந்து கடவுள் தன்மை இந்த உலகத்தில் நிறைஞ்சிருக்கோ அதே மாதிரி வந்து ஒரு டெவில் தன்மை, ஈவில் தன்மையும் இந்த உலகத்தில் இருக்குங்க. இப்போ வந்து கடவுள் தன்மையோடு நம்ம பாசிட்டிவிட்டி, ஹாப்பினஸ்ஸு, சந்தோஷம், மகிழ்ச்சி, நம்மளுக்குள்ள செல்ஃப் ரெஸ்பெக்ட்டு, செல்ஃப் லவ், நம்மளை கேர் பண்ணிக்கிட்டு இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் எல்லாம் ஹீல் பண்ணிவிட்டு நம்மளை நம்ம வந்து ஒரு சந்தோஷமான ஒரு பாதையில் நம்ம அலைன் ஆகி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது வெளியில் இருக்கிற எந்த ஒரு நெகட்டிவ் ஆஸ்பெக்டோட நம்ம அந்த ஒரு தாட்டோட நம்மக்கிட்ட வந்து வரணும்னு நினச்சா கூட அவங்களால நம்மக்கிட்ட வர முடியாதுங்க. வந்தும் நம்மளை தாக்க முடியாதுங்க. அவங்க வந்து ஈவில் ஐஸோட நம்ம வந்து அழிஞ்சு போகணும்னு நினச்சாலும் சரி, பிளாக் மேஜிக் பண்ணாலும் சரி, ஏன்னா நம்ம பாசிட்டிவ் ஆரா நமக்கு மேலே நம்ம தலையை சுற்றி பெரிய வட்டம் மாதிரி இருக்குங்க. அந்த வட்டத்தை நம்ம வந்து மெடிடேஷன் பண்ணி, பிராணாயமா பண்ணி, பாக்ஸ் பிரெத்திங் பண்ணி, சக்ரா அலைன்மெண்ட் பண்ணி, இன்னர் சைல்டு வூன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு பாசிட்டிவாக நல்லா வந்து எந்த விதமான ஒரு தாக்குதல் நம்மளை சுற்றி வந்தாலும் நம்மளை வந்து பாதுகாக்கும் ஒரு அரணாக நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பாசிட்டிவ் ஆரா இருக்குங்க. இந்த பாசிட்டிவ் ஆராலாம் யார் யாருக்கு இல்லையோ அவங்க தான் வந்து இந்த மாதிரி நிறைய விதமான வந்து பிரச்சனைகளுக்குள்ளே வருவாங்க, மாட்டிக்குவாங்க. அதே மாதிரி யாரும் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து டிசைட் பண்ணக்கூடாது. நமக்கு நீ இதை தான் பண்ணணும், நீ இதை தான் செய்யணும், நீ இந்த வட்டத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி டிமாண்ட் பண்ணக்கூடாதுங்க. அந்த மாதிரி ஒரு நம்மளை வந்து ஒரு கமாண்ட் பண்ணுற மாதிரி ஒரு பொசிஷனில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம தான் அலோவ் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய என்ன ஸ்ட்ரென்த் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பவுண்ட்ரிஸ் செட் பண்ணுங்கள். ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவுண்ட்ரிஸ், அந்த பவுண்ட்ரிஸ் வந்து அதுக்குள்ளே வந்து தாண்டி யாராலையும் உள்ளே வர முடியாது. அந்த பவுண்ட்ரிஸ் நீங்கள் செட் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு உண்டான அந்த மதிப்பு, அந்த மரியாதை, அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான அந்த ஸ்பேஸ் எல்லாம் அவங்க எடுத்துக்குவாங்க. இதை நீங்கள் போடும்போது அதுக்குள்ளே யாரும் வர முடியாது, பயப்படுவாங்க. இவங்ககிட்ட இந்த விஷயம் சொன்னால் நடக்குமா என்னன்னு தெரியல, பயந்து வந்து சொல்லுவாங்க. இல்லை அப்படின்னா நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த விஷயம் நீ தான் பண்ணணும் அப்படின்னு. நமக்கு தெரியாமலே சில கார்மிக்கான ஒரு லைஃப் பேட்டர்னுக்குள்ளே நிறைய பேர் மாட்டியிருப்பாங்க. நம்ம கார்மிக்கில் தான் இருக்கோம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்கே அவங்க வந்து பல நாள் ஆகுங்க. இப்போ உள்ள பீப்புள்ஸ்லாம் எப்படி இருக்கீங்கன்னா, நான் ஒரு வீடியோ போட்டால் கூட அந்த வீடியோ வந்து எப்போ ரீடிங் வரும் ரீடிங் வரும்னு தான் பார்க்குறாங்க. நீங்கள் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்னால தான். இருந்தாலும் வந்து டைம்லைன் கொடுத்துட்றேன். உங்களுக்கு வந்து எந்த இடத்துலேருந்து டேரட் ரீடிங் வருதோ அந்த ரீடிங் நீங்கள் பார்த்துக்கலாம். பொறுமை அப்படிங்கிறது தான் மெயினாக வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கில் இன்னர் ஒர்க்கில் ஒன்றுங்க. எல்லா விஷயமுமே உங்களுக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக நடக்காது. நீங்கள் உள்ளே மாற மாற கண்டினியூஸாக நீங்கள் அதோட ரிசல்ட் வந்து வெளியிலையும் பார்ப்பீங்க, உங்களுக்குள்ளேயும் நீங்கள் ஹாப்பினஸ்ஸாக இருக்கிறத பார்ப்பீங்கங்க. மெடிடேஷன் பண்ணணும், ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஃப்ளைட்டு பறக்குது. மெடிடேஷன் பண்ணணும். அடுத்தது வந்து இன்னர் சைல்டெல்லாம் வந்து நீங்கள் இத்தனை காலம் வந்து கடந்து வந்திருக்கீங்க இல்லையா? நிறையா பேர் உங்களை வந்து சப்ரஸ் பண்ணியிருப்பாங்க. நிறையா பேர் உங்ககிட்ட நீங்கள் வந்து இந்த விஷயம் உங்களுக்கு வேணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்காத மாதிரி நிறையா பேர் பேசியிருப்பாங்க, உங்களை டாமினேட் பண்ணியிருப்பாங்க, உங்களை அடக்கி வச்சுருப்பாங்க. உங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் அதை வந்து வெளியில் காட்ட முடியாமல் நீங்கள் நிறைய இடங்கள்ல கண்ணீர் விட்டு சரி சரின்னு விட்டுட்டு போயிருப்பீங்க. அதெல்லாமே வந்து ஒரு இன்னர் சைல்டு, உங்களுக்குள்ள ஒரு சின்ன குழந்தை இப்பயும் இருக்குங்க. நீங்கள் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறீங்களா இல்லையா எனக்கு தெரியல. நான் சொல்கிற விஷயம் இன்னர் சைல்டு வூன்ஸ் அப்படிங்கிறதா வந்து இவ்வளோ வழி வழியாக நம்ம படுற எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் அப்படின்னு சொல்லுவேன். அதை வந்து ஒரு சமாதானப்படுத்தலை, அந்த ஒரு அதோட காயங்களை நம்ம ஆற்றவே இல்லை, அதுக்கு நம்ம சப்போர்ட்டே கொடுக்கல. நம்ம வெளியில் உள்ள பிரச்சனைகள், வெளியில் உள்ள மனிதர்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்கோம். வெளியில் உள்ள அத்தனை விஷயங்களையும் பர்ஃபெக்டாக பண்ணுறோம். அதன் சூழ்நிலைகளை வந்து நம்ம எல்லாமே அழகாக வந்து பார்த்துட்டு வரமே தவிர, நமக்குள்ள ஒரு சைல்டு ஒன்று இருக்குது, நமக்குள்ளே அந்த சைல்டு ஏங்கிட்டு இருக்குது, அது ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப நாளாக காயப்பட்டுருக்கு, எல்லாரும் அதை வந்து வருத்தப்பட வைக்கிறாங்க, காயப்பட வைக்கிறாங்க, வேதனைப்பட வைக்கிறாங்க. அது எப்படி சமாதானமே படுத்தாமல் ஒரு குழந்தை தன்னால் எல்லாரும் போட்டு அடித்து துவச்சி அதை வந்து மனசு வலியோட, எனக்கெல்லாம் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நிறையா நடந்திருக்குங்க. சின்ன பிள்ளையிலேருந்து நான் ஏதாவது ஒரு சின்ன விஷயந்தான் ஆசைப்படுவேன் எப்பயுமே. இப்போ கூட வந்து ஒரு சின்ன குழந்தை மாதிரி தான் நான் ஏதாவது ஒன்று குட்டி குட்டியாக தான் ஆசையாக இருக்கும், பெரிய லெவலில் ஆசையெல்லாம் இருக்காது. சின்ன வயசில் நான் ஆசைப்படுற அந்த விஷயங்கள் வந்து சில சமயம் வந்து கிடைக்காம, பல சமயம் வந்து கிடைக்காம போயிருக்கும். அதெல்லாம் ஒரு ஏக்கமாகவே இருக்கும். இன்றைக்கி நினச்சா கூட எனக்கு அந்த உள்ளே இருக்கிற ஏதாவது ஒரு டீமோட்டிவேட்டான ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் எனக்குள்ளேயோ இல்லை என்னை சுற்றியோ ஏதோ ட்ராமாஸு ட்ரிகர்ஸ் நடக்கும்போது கூட அந்த ஒரு இன்னர் சைல்டு வந்து ஒரு பெருமூச்சு விடுறதை வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியும். எவ்வளவோ தாண்டி வந்துட்டோம் இந்த விஷயங்கள்லேருந்து. அந்த இன்னர் சைல்டை வந்து ஹீல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. அது எப்படி ஹீல் பண்ணணும் அப்படின்னா, I love you, அந்த இன்னர் சைல்டுக்கிட்ட I love you, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க மேலே ரொம்ப நம்ம வந்து அளவு கடந்து அன்பு வைக்கிறோம், பாசம் வைக்கிறோம். உங்கள் மேலே நீங்கள் அன்பு வச்சுருக்கீங்களா? உங்களுக்குள்ளே ஒரு சைல்டு இருக்குது, அழகாக இருக்குது, அது மேலே லவ் வச்சுருக்கீங்களா? உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வைக்கிறீங்களா? உங்களுக்குள்ளே ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களா? நீங்கள் உங்களுக்குள்ளே எந்தெந்த விஷயங்கள்லாம் கொடுத்துக்கலையோ அந்தந்த விஷயங்கள் தான் வெளியில் கஷ்டங்களாக வருதுங்க, துயரங்களாக வருது, கார்மிக்காக வருது. உங்களுக்கு நடக்கிற எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் பயப்படுறீங்களோ, எந்தெந்த இடத்துலலாம் இந்த மாதிரி நடந்துரும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த விஷயங்கள்லாம் தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணி உங்களுக்கு வெளியில் வந்து அழகாக அதே மாதிரி வந்து ஒரு ஆக்டர்ஸ்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிடுறாங்க. இதுதான் வந்து ஆக்சுவலாக நடக்குது. உங்களுக்குள்ளே நீங்கள் வந்து என் லைஃப் இப்படி ஆகிடுமோ, என் லைஃப் இப்படி முடிஞ்சிருமோ, என்னை ஏதாச்சும் பண்ணிவிடுவாங்களோ, என்னை வந்து இப்படி பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்களா, நான் நம்பியிருந்தேனே என்னை விட்டுட்டு வேறு ஒருத்தவங்களை லவ் பண்ணிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், லவ்வர்ஸாக இருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலிக்குள்ளே அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படுற அந்த ஒரு கருத்து வேறுபாடு, இவங்க இப்படி பண்ணிடுவாங்களா, இவங்க இப்படி பண்ணியிருப்பாங்களா அப்படின்னு நமக்குள்ளே நினைக்கிற எல்லா விஷயங்களும் தாங்க இன்றைக்கி நீங்கள் அட்ராக்ட் பண்ணியிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கு உண்டான ஒரு காரணங்க. உங்களுக்குள்ளே போய் உங்களை சரி செய்கிறது மட்டும்தான் இதுக்கு வந்து 100% உண்மையான தீர்வுங்க. வெளியில் போய் யாரையும் நம்மளால் மாற்ற முடியாது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், நமக்கு வந்து உண்டான எல்லா விஷயங்களும் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் நம்ம தான். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபஸ்ட்டு நீங்கள் தான் எடுக்கணுங்க. யாரோ ஒருத்தங்க மூணாவது தேர்ட் பர்சன் வந்து நமக்கு முன்னாடி யாராலையும் நடிக்க முடியாதுங்க. அவங்க அந்த மாதிரி ஆக்ட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஸ்டேஜை நீங்கள் எடுத்து கொடுத்ததே நீங்கள் மட்டும்தான். நீங்கள் அந்த மாதிரி ஒரு பர்சனை அட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு மனிதர்களை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஈர்த்ததுனால தான் அவங்க வந்து உங்களுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. எவ்வளவோ பேர் இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும்தான் இந்த இந்த நம்ம இந்த பிறவியில் வந்து நம்ம வந்து நமக்கு சுற்றிலும் உள்ள உறவுகளாக இருக்கோங்க. அந்த உறவுகளில் ஒரு வேற்றுமை வருது அப்படின்னா அவங்கள சரி செய்யணும் அப்படின்னா அவங்கள போய் நம்ம சரி பண்ண முடியாது. நம்மளை சரி பண்ணுறதன் மூலமாக அதோட ரிஃப்ளெக்ஷன், அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அவங்கள சரி பண்ணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையை விட்டு அவங்கள தூரமாக தூக்கி போட்டுருங்க. எது எது நமக்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணணும். நமக்கு வேணுங்கிற விஷயம் நமக்கு தன்னால் நடக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்மளை தான் சூஸ் பண்ணணுங்க. வெளியில் உள்ள எந்த விஷயத்தையும் நபரையோ நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. மற்றவங்க யாருமே நம்மளை ஆப்ஷனாக வச்சுக்கக்கூடாது. நம்ம தான் வந்து அவங்கள ஆப்ஷனாக வச்சுக்கணும். அவங்க வந்து வேணுங்கிறப்ப நம்மளை யூஸ் பண்ணுறதுக்கும் வேணாங்கிறப்ப தூக்கி போடுறதுக்கும் நம்ம ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஒரு எளிமையாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு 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 லீஸ்டான ஒரு பொருள் நம்ம கிடையாதுங்க. ஒரு லோ பட்ஜெட் பொருள் நம்ம கிடையாது. நமக்குன்னு ஒரு மரியாதை, நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு, நமக்குன்னு ஒரு தரம், நமக்குன்னு ஒரு எண்ணம், ஒரு ஃபீலிங், ஆசை. நம்மளும் மனுஷங்க தாங்க. இந்த உலகத்தில் ஃபஸ்ட்டு தனியாக நம்ம தான் வந்திருக்கோம். இந்த உலகத்தில் உள்ள மற்ற மனிதர்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கோ சந்தோஷப்படுத்துறதுக்கோ அவங்கக்கிட்டேருந்து எனக்கு நீங்கள் தான் அன்பு தரணும் அன்பு தரணும்னு ஓடி ஓடி போய் கெஞ்சுறதுக்கோ நம்ம வரலைங்க. போதுமான அளவோட அன்பான ஒரு இந்த உலகத்தை தான் கடவுள் படைச்சிருக்காங்க. நமக்குள்ளே நிறைய அன்பு இருக்குது. கருணை மட்டும்தான், அன்பு மட்டும்தான் நமக்குள்ளே இன்பில்ட்டாகவே எல்லாரோட சோல்லையுமே இருக்குங்க. உண்மையிலே அதெல்லாம் நமக்குள்ளே இருக்குது. வெளியில் ஒருத்தங்க வந்து நமக்கு அன்பு கொடுக்கணும், நம்மளை பார்த்துக்கணும், டேக் கேர் பண்ணணும், கடைசி வரைக்கும் நம்ம கூட கையை பிடிச்சி வரணும் அப்படிங்கிற எந்த ஒரு உறவையுமே நம்ம ஓவராக நம்ம அட்ராக்ஷன் பண்ணி நம்ம பிடிச்சி கண்டிஷன் பண்ணும்போது தான் அங்கே வந்து நிறைய பிரச்சனைகள் வருதுங்க. அன்கண்டிஷ்னல் லவ் கொடுங்க. அன்கண்டிஷ்னல் லவ் அப்படின்னா ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிக்கோங்க. என்னோட அன்பு உனக்கு வேணும்னா நீ வந்து இவங்களுக்கெல்லாம் தகுதியானவங்க அப்படிங்கிறவங்கள மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வாங்க. யாருக்கு வேணாலும் நான் அன்பு கொடுக்குறேன் அப்படின்னீங்கன்னா கடைசியில் வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அவங்க காயமும் படுத்துவாங்க, எல்லாமே உங்ககிட்டேருந்து வாங்குவாங்க, காயப்படுத்துவாங்க. அப்போ வந்து காயப்படாத அளவுக்கு உங்கள் மைண்டையும் உங்கள் பாடியும் உங்கள் இன்னர் ஸ்ட்ரென்த்தையும் நீங்கள் வந்து ஒரு நல்ல அசென்ஷன் ஆகி நல்ல ஒரு ஹையர் லெவலுக்கு கொண்டு வந்து வச்சுருக்கணுங்க. யார் வந்தாலும் யார் சொன்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்டு வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது, மனசு வந்து கஷ்டப்படக்கூடாதுங்க. யாரோட வார்த்தைகளும் நம்மளுடைய ஹாப்பினஸ்ஸை அதை வந்து தடை பண்ணுறதுக்கூடிய ஒரு விஷயமா நம்ம வந்து ஈஸியாக எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை கையகப்படுத்திட்டு போயிடுற மாதிரி ஈஸியாக நம்ம வாழ்க்கையை வச்சிடக்கூடாதுங்க. எல்லாத்துக்குமே ஒரு பவுண்டரி செட் பண்ணுங்கள்.
மற்றவங்களுக்கு உதவி பண்ணலாம். பட் நம்மளுடைய சோல் எந்த இடத்துல வந்து கஷ்டப்பட்டுட்டு ஒரு விஷயத்த வந்து மற்றவங்களுக்கு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லைங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு சாக்ரிஃபைஸும் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சோல் வந்து ஒவ்வொரு வருஷமாக தாண்டி ஒவ்வொரு பிறவியாக எடுத்துகிட்டு வரதில்ல, அது வந்து இந்த பிறவியில் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதை கஷ்டப்படுத்தி மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்க எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் அவங்களுக்கு உதவி பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வெளியில் வந்தால் மட்டும்தான், உங்களுடைய இன்னர் அசென்ஷன் மூலமாக மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து சந்தோஷமாக மாறுங்க. இது எல்லாமே வந்து ஒரு கார்மிக் லெசனாக வரும். நீங்கள் கற்றுக்குவீங்க, எனக்கு ஏன் அப்படி நடக்குது, என் வாழ்க்கையில ஏன் இவ்வளோ ஒருத்தவங்க வந்தாங்க, இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாங்க, ஏன் அப்படி போனாங்க, பாதியில் போனாங்க அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். என் வாழ்க்கையில் திருமணம் ஆச்சு, ஏன் எனக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு பார்ட்னர் வந்திருக்கு, இப்படிப்பட்ட ஒரு பையன் வந்திருக்கு, இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்திருக்கு, இப்படிப்பட்ட ஒரு மாமனார் மாமியார், என் நான் வேலை செய்கிற இடத்துல இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு இப்படி நம்பினவங்க இப்படி ஏமாற்றிட்டாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நிறையா விஷயங்கள் வந்து நம்மளை சுற்றி எல்லாமே நடக்குது அப்படின்னா நம்ம தான் அந்த விஷயங்களை வந்து ஈர்த்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்கள் தப்பை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுங்கள். நான் எங்கே அட்ராக்ட் பண்ணேன் அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நானுமே தெரியாமல் நிறையா விஷயங்கள் வந்து மற்றவங்கள குறை சொல்லிகிட்டே இருந்தேங்க. எப்போ நான் அலைன்மெண்ட்டுக்குள்ளே வந்து கடவுள்கிட்ட ஜாயின் ஆகி எல்லாத்தையுமே சரண்டர் மோட் பண்ணி என்னை வந்து நான் பார்த்துக்கிறேன்.